எங்களுடைய குடும்பம் மிகவும் ஏழ்மையானது. அப்பா சுப்பிரமணியன் துணிக்கடையில் விற்பனையாளராக இருந்தார். அம்மா சரஸ்வதி. 2 அக்கா, 2 அண்ணன், ஒரு தங்க என மொத்தம் 6 பேர். வறுமையான சூழலில் அக்காக்களுக்கு திருமணம் நடந்தது. இந்த நிலையில் கடுமையான பணப்பிரச்சனை காரணமாக வீட்டில் உள்ள ஆண் குழந்தைகளை வேலைக்கு அனுப்ப எங்கள் குடும்பம் முடிவு செஞ்சிச்சு. அப்போது 1998ஆம் ஆண்டு நான் 8ஆம் வகுப்பு படித்தேன். என்னையும் மற்றொரு அண்ணன் சரவணகுமாரையும் வேலைக்கு போகுமாறு வீட்டில் தெரிவித்தாங்க. எங்களுக்கு படிக்க ஆசை. ஆனால் புதுச்சேரி கடற்கரையில் அமர்ந்து யோசித்தோம். அப்போ தான் பீச்சில் சுண்டல் விற்பனை செய்ய முடிவு எடுத்தோம். முதலில் சுண்டல் விற்பனை செய்வது மிகவும் கஷ்டமாக இருந்துச்சு. நான் மிகவும் அமைதியானவன். கூவி விற்கக்கூட தெரியாது. சில சமயம் சுண்டல் விற்காமலேயே போய்விடும். அதை என்ன செய்வது என்று தெரியாது. வீட்டிலோ வறுமை, சரியான ஆடை கூட இருக்காது. அதனால் அண்ணனின் ஆடையை போட்டுக்கொள்வேன். இந்த நிலையில் சுண்டல் விற்றவாறே நான் படிப்பது பள்ளியில் பலருக்கும் தெரிய வந்தது. நான் அப்பொழுது புதுச்சேரியில் உள்ள வீரமாமுனிவர் அரசு பள்ளியில் படித்து வந்தேன். எனது நிலையை உணர்ந்த என்னுடைய ஆசிரியர்கள் பத்மாவதி, பாலசுந்தரம், ராமதாஸ் ஆகியோர் உதவி செய்தார்கள். சுண்டல் விற்றவாறே படித்து 10ஆம் வகுப்பில் 442 மார்க் எடுத்தேன். அதையடுத்து வஉசி அரசு மேல்நிலைப் பள்ளியில் சேர்ந்தேன். பின்னர் மேல் படிப்புக்கு ஆசையுடன் தாகூர் கல்லூரியில் BA Tamil சேர்ந்தேன். அதன் பிறகு MA MPhil முடித்தேன். படிப்புக்கு இடையே 2008இல் நெட் தேர்விலும் 2013இல் JRF இளநிலை ஆராய்ச்சியாளர் தேர்விலும் தேர்ச்சி பெற்றதால் பல்கலைக்கழகத்தில் இருந்து உதவித்தொகை கிடைக்க தொடங்கியுள்ளது. எனினும் இப்பொழுது நான் சுண்டல் விற்கின்றேன். எனது தந்தையால் வேலைக்கு செல்ல முடியவில்லை. அதனால் காலையில் எழுந்து சுண்டல், வடை, பஜ்ஜிக்கு தேவையான பொருட்களை வாங்கி வீட்டில் தருவேன். எனது அம்மா அதை தயாரிப்பார். நான் பல்கலைக்கழகம் சென்றுவிட்டு வீடு திரும்பிய பிறகு மாலை 6 மணிக்கு மேல் சுண்டல், சமோசா, போலி, கட்லெட்டு, பஜ்ஜி, வடை ஆகியவற்றை எடுத்துக்கொண்டு பீச்சு நேரு வீதிக்கு விற்க வருவேன். விற்பனையை முடித்துவிட்டு இரவு 10 மணிக்கு வீடு திரும்புவேன். பல்கலைக்கழக உதவித்தொகை கிடைத்தாலும் இந்த சுண்டல் வியாபாரம் மூலமாக எனது சகோதரிகள் திருமணத்துக்கு வாங்கிய கடனை அடைக்க முடிகின்றது. என்னுடன் சுண்டல் விற்பனை செய்த எனது அண்ணன் சரவணகுமார் தற்பொழுது MA MPhil BEd முடித்து அரசு பள்ளியில் ஆசிரியராக இருக்கின்றார். மற்றொரு அண்ணன் பாலமுருகன் பிளாட்பாரத்தில் துணி விற்கின்றார். நமக்குள் ஆசையும் முயற்சியும் இருந்தால் நம்மை ஊக்கப்படுத்த சமுதாயத்தில் பலரும் உள்ளனர் என்ற நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. சுண்டல் வாங்குவோர் தொடங்கி பள்ளி ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், நண்பர்கள் என பலரும் அளித்த ஊக்கம்தான் PhD வரை என்னை கொண்டு வந்துள்ளது என்று தன்னம்பிக்கையுடன் பேசுகின்றார் பழனிராஜ். வறுமை நிலைக்கு பயந்து விடாதே, திறமை இருக்கு மறந்து விடாதே என்ற பட்டுக்கோட்டையாரின் பாடலின் வடிவம் தோழர் பழனிராஜ் அவர்கள். அவரை நம்ம கண்டிப்பாக பாராட்டியே ஆகணும். அவரை நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் பாராட்டுகளை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.